எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஆஹா அறிவியல்.
மெழுகுவர்த்தி நடனம். ஹாய் குட்டீஸ், நாம இப்போ மெழுகுவர்த்திகள் கொண்டு மிக அழகான மேலும் கீழும் அசையக்கூடிய சீசா மாதிரி அமைப்பை செய்ய போறோம். இதை செய்ய உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கா? இதை செய்வது ரொம்ப சுலபம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு நீண்ட மெழுகுவர்த்தி, ஒரு நீண்ட ஊசி, பேப்பர் டீ கப்கள் மற்றும் இரண்டு நீளமான ஊக்குகள். முதல்ல நாம மெழுகுவர்த்தியின் அடிப்பகுதியை கத்தி கொண்டு சீவி அந்த பக்கத்தையும் எரியிற மாதிரி கூர்மையா ஆக்கிக்கணும். அப்புறம் மெழுகுவர்த்தியின் மையப்பகுதியில நீண்ட ஊசியினை செருகிக்கணும். இதுதான் மைய புள்ளியா செயல்படும். இப்போ இரண்டு டீ கப்புகள்ல தனித்தனியே இரண்டு நீளமான ஊக்குகளை டேப் கொண்டு இதை போல ஊக்கின் வளையம் மேலே இருக்கிற மாதிரி ஒட்டிக்கணும். நாம இப்போ மெழுகுவர்த்திய சமநிலையில் அமையும் வகையில இரண்டு டீ கப்புகளையும் சரியான இடைவெளியில வச்சு ஊக்கின் முனைகளில் வளையத்தின் உள்ளே ஊசியினை செருகிக்கணும். தீப்பெட்டி கொண்டு மெழுகுவர்த்தியின் இருபுறமும் எரிய செய்யணும். சில நிமிடங்கள்ல மெழுகு உருகத் தொடங்கிவிடும். அதனால அந்த முனையில எடை குறைஞ்சு அந்த பகுதியானது மேல் நோக்கி எழும்பும். அப்புறம் மெழுகுவர்த்தி நல்லா இரண்டு பக்கமும் அசைய தொடங்குவதை நாம பார்க்க முடியும். இதை பார்க்கறதுக்கு நாம விளையாடும் சீசா விளையாட்டை போல இருக்குதானே? மெழுகு முழுமையா உருகும் வரை இந்த விளையாட்டை நீங்க கண்டு ரசிக்கலாம். ஆனா ஒண்ணு, இதை கவனத்துடன் செய்து விளையாடுங்க குழந்தைகளே. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மெழுகுவர்த்தி எரியும் போது ஒரு வேதிவினை ஏற்படுகிறது. இது மெழுகுவர்த்தியில் இருக்கும் மெழுகினை வாயு மற்றும் திரவமாக மாற்றிவிடுகிறது. வாயு காற்றில் கரைந்து விடுகிறது, திரவம் கீழே சொட்டுகிறது. இதனால் எடை இழக்கும் அந்த பகுதி குறுகியதாகிறது. இதனால் முதலில் எரிய வைத்த பகுதி மேல் நோக்கி நகர்கிறது. அதே சமயம் இரண்டாவது எரிய வைக்கப்பட்ட பகுதி கீழ் நோக்கி நகர்கிறது. இப்பொழுது இரண்டாவது முனை நன்றாக எரிய தொடங்கிவிடுகிறது. விரைவாக எடையை இழக்கிறது. இதனால் மேல் நோக்கி நகர்கிறது. இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். சீசா இயக்கத்தின் முக்கிய அம்சம் என்னவென்றால், இரண்டு மெழுகுவர்த்திகளும் ஒரே நேரத்தில் ஒரே அளவு மெழுகு எரிவதில்லை. இதற்காகத்தான் மெழுகுவர்த்திகளை ஒன்றன் பின் ஒன்றாக எரிய வைக்கிறார்கள். இரண்டு மெழுகுவர்த்திகளும் ஒரே நேரத்தில் எரிய ஆரம்பித்து ஒரே நேரத்தில் அதே அளவு மெழுகுகளை இழந்தால் மெழுகுவர்த்தி சீசா சமநிலையில் இருக்கும்.